Hi hello friends, welcome back to our channel S M Yashwant. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த ரொம்ப சிறப்புகள் நிறைந்த மும்பையில் உள்ள கோயில்களோட வரலாறும் அதோட சிறப்பம்சங்களை பற்றியும் பார்த்துட்ருக்குறோங்க தொடர்ச்சியாக. அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சித்தி விநாயகர் கோயிலும் வால்கீஸ்வர் சிவன் கோயில் பற்றியும் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ச்சியாக உங்களுக்கு நிறைய அற்புதமான பழமை வாய்ந்த கோயில்களை பற்றி நான் தொடர்ச்சியாக போடுறேங்க. எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரிசையில் நம்ம முதல்ல பார்க்க போகிற கோயில் பேர் ஸ்ரீ வலம்புரி சித்தி விநாயகர் கோயிலுங்க. ஸ்ரீ வலம்புரி சித்தி விநாயகர் கோயில் பற்றி பார்க்க போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
mumbai வலம்புரி சித்தி விநாயகர் கோயிலின் சிறப்புமிக்க அம்சங்கள். முதல் கடவுளான விநாயகருக்கு மிக பிரமாண்டமான கோயில் உள்ள இடம் மும்பை. சித்தி விநாயகராக மக்களுக்கு அருளும் சித்தி விநாயகரை தரிசிக்க கூட்டம் தினமும் அலைமோதுகின்றது. சுவாமி விபரம்: மூலவர் சித்தி விநாயகர், தாயார் ரித்தி மற்றும் சித்தி. இடம் மும்பை பிரபாதேவி, மகாராஷ்டிரா.
கோயிலின் சிறப்புகள். இந்த கோயிலில் உள்ள சித்தி விநாயகர் மற்ற கோயிலில் உள்ள விநாயகரைப் போன்று இல்லாமல் இடது பக்கம் தும்பிக்கைக்கு பதிலாக வலது பக்கமாக தும்பிக்கையை வைத்துள்ளார். இந்த கோயிலில் உள்ள சித்தி விநாயகர். வழிபாடு. குழந்தை வரம் தரும் சக்தி வாய்ந்தவராக இந்த சித்தி விநாயகர் திகழ்கின்றார். வேண்டியது நிறைவேறினால் கோயிலுக்கு வந்து விளக்கேற்றி எருக்கம்பூ இலை மாலையை அணிவித்து பிரார்த்தனை செய்கிறார்கள். கோயில் பெருமை. தூரத்தில் இருந்தாலும் இந்த கோயிலின் கோபுரம் தெரியும் வகையில் மிக உயரமாக ஐந்து அடுக்கு கட்டிடமாக கட்டப்பட்டுள்ளது. கோயிலின் கருவறைக்கு மேலே சுமார் பதினேழு அடி உயர் தங்க முலாம் பூசப்பட்ட பெரிய கலசம் உள்ளது. மற்ற கலசங்களில் சிறிய கலசங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கோயிலில் உள்ள கணபதி விக்கிரகம் ஒற்றை கருங்கல்லால் ஆனது. இரண்டடி உயரம் இரண்டடி அகலம் கொண்ட இந்த கணபதியை மராட்டியில் நவசாக கணபதி, நவச பவனார கணபதி என அழைக்கின்றனர். இந்த சித்தி விநாயகர் ஆலயத்தில் ஆஞ்சநேயருக்கு என தனி சன்னதி உள்ளது. வாவி நேரத்தில் அழகிய மண்டபத்தில் வாளை உயர்த்தியபடி அனுமன் அருள்பாலிக்கின்றார். கோயில் வரலாறு. மும்பை வாசிகள் விநாயகர் மீது அதீத பக்தி கொண்டவர்கள் என்பதை இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தால் தெரியும். இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது என கூறப்படுகின்றது.
மும்பையில் வசித்த டியூபாய் பட்டில் என்ற பெண் குழந்தை வரம் வேண்டி ஏங்கினார். தனக்கு குழந்தை பிறந்தால் விநாயகர் ஆலயம் கட்டுவதாக வேண்டிக் கொண்டார். ஆனால் எதிர்பாராத விதமாக அவரின் கணவர் காலமாகிவிட்டதால் அவரின் வேண்டுதல் பலிக்கவில்லை. இருப்பினும் அவரின் விநாயகர் ஆலயம் கட்ட வேண்டும் என்ற ஆவல் மட்டும் குறையவில்லை. அவர் வைத்திருந்த நாட்காட்டியில் உள்ள விநாயகர் திருவுருவம் போல விக்கிரகம் அமைய வேண்டும் என விரும்பினார். ஆனால் அது பாங்காங்கா வாக்லேஸ்வரில் உள்ள விநாயகர் விக்கிரகத்தை ஒத்திருந்தது. அந்த கோயில் ஐநூறு ஆண்டு பழமையானது. ஒரு நாள் டியூபாய் பாட்டில் விநாயகரை தரிசிக்கும் போது ஒரு வேண்டுதல் உதயமானது. இந்த முறை தனக்காக அல்லாமல் தன்னை போன்று குழந்தை இல்லாமல் வருந்தும் பெண்களுக்கு குழந்தை வரம் அளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். இந்த கோயிலை காலம் சென்ற திரு லக்ஷ்மண் விதுபாட்டில் கட்டினார். சித்தி விநாயகர் சிறப்புகள். இங்குள்ள சித்தி விநாயகர் இரண்டு அடி ஆறு அங்குல உயரம், இரண்டு அடி அகலமும் கொண்டது. மற்ற விநாயகர் கோயிலில் உள்ளது போன்று இல்லாமல் இந்த சித்தி விநாயகர் தனது தும்பிக்கை இடது பக்கம் வைத்திருப்பதற்கு பதிலாக வலது பக்கம் இருப்பது மிகவும் சிறப்பு. இந்த விநாயகரின் வலது கையில் தாமரையும் இடது கையில் கோடரியும் தாங்கி இருக்கின்றார். கீழே உள்ள இடது கையில் ஒரு கிண்ணம் நிறைய மோதகம் உள்ளது. வலது கீழே உள்ள கையில் ஜெபமாலை வைத்துள்ளார். கோவில் திறக்கும் நேரம் தினமும் காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை திறந்திருக்கும். ஒவ்வொரு செவ்வாயும் அதிகாலை நான்கு மணிக்கே திறக்கப்பட்டு இரவு வரை தரிசனம் நீடிக்கிறது.
இத்தனை அற்புதம் நிறைந்த ஸ்ரீ சித்தி விநாயகர் கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் மும்பை வந்தீங்கன்னா ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. மும்பையில் வந்தாவே லோக்கல் டூர்னு சில பஸ் எல்லாம் விட்டுருக்காங்கங்க. அதில் போகும்போதே பார்த்தீங்கன்னா சித்தி விநாயகர் கோயில் மேண்டேட்ரியாக இருக்குங்க அந்த டூர் பேக்கேஜ்லேயே. ஆனால் நீங்கள் அதில் போனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஒரு தரிசனம் கிடைக்காதுங்க. ஏன்னா அவங்க கொடுக்குற டைமு நீங்கள் போய் தரிசனம் பண்ணுற அளவுக்கு இருக்காதுங்க. நம்ம போய் முன்னாடி நின்று ஓரளவுக்கு தான் சாமி பார்க்க முடியும். அதே நீங்கள் வந்து ஒரு மும்பைக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ஒதுக்கி சித்தி விநாயகர் கோயில், மகாலட்சுமி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில்கள் ரொம்ப பக்கமாகவே இருக்குதுங்க. மும்பைக்கு ரொம்ப மும்பைக்குள்ளாரையே இருக்குதுங்க. நம்ம ரொம்ப தூரம் தொலாவிட்டு போக வேண்டியதில்லை. இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நல்லா ஆற அமர பொறுமையாக நல்லா சாமி கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. அவ்வளோ அற்புதம் நிறைந்த ஒரு கோயிலுங்க. சி விநாயகர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சின்ன உருவமாக இருப்பார். ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு வந்துட்டு மும்பையில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எல்லா ஊர்கள்ல இருந்துமே இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தினம் தினம் நிறைய கூட்டம் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வால்கேஸ்வர் சிவன் கோயிலுங்க. வாங்க இந்த கோயிலோட சிறப்பையும் வரலாறை பற்றியும் பார்த்துட்டு வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்குங்க. Thank you so much for வாட்சிங் this video.
Fun Ganga கோயில் என்றும் அழைக்கப்படும் வாக்கேஸ்வர் கோயில் இந்தியாவின் மும்பை நகரின் தெற்கு மும்பை வளாகத்தில் உள்ள மலபார் மலைக்கு அருகிலுள்ள வாக்கேஸ்வரில் அமைந்துள்ள சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலாகும். இது நகரின் மிக உயரமான இடத்தில் அமைந்துள்ளது. வழிபாடு கோவிலில் பொதுவாக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி மற்றும் அமாவாசையின் போது மட்டுமே பரபரப்பாக இருக்கும். கடந்த காலங்களில் பதினாறு மற்றும் பதினேழாம் நூற்றாண்டுகளில் தீவுகளுக்கு அடிக்கடி வந்த மலபார் கடற்கொள்ளையர்களுக்கு இது மிகவும் பிடித்தமானது. இது தற்போது வருடாந்திர ஹிந்துஸ்தானி பாரம்பரிய இசை விழாவின் தளமாகும். இதில் இரண்டு ஆயிரம் நூற்றாண்டுகளில் பாரம்பரிய பாடகர்கள் ராஜன் மற்றும் சாஜன் மிஸ்ரா மற்றும் சாந்தூர் மேஸ்ட்ரோ சிவ்குமார் ஷர்மா போன்ற இசைக்கலைஞர்கள் இடம்பெற்றனர். கவுட் சரஸ்வத் பிராமணர்களின் புகழ்பெற்ற மத இடங்களான ஸ்ரீ காவ்லே மடம் மற்றும் ஸ்ரீ காசி மடத்தின் கிளைகள் முறையே தொட்டியின் வடக்கு மற்றும் மேற்கு கரையில் அமைந்துள்ளன. வாக்கேஸ்வரர் கோவில் காலை ஆறு மணிக்கு திறந்து மாலை ஏழு மணிக்கு மூடப்படும்.